வா என் உயிரே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம் saiappaவை எப்படி விரதம் இருந்து வழிபடணும்னு பார்ப்போம். தாங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற saibaba விரதத்தை கடைபிடிங்கள். விரதத்தை எந்த ஒரு வியாழக்கிழமை அன்றிலிருந்து ஆரம்பிக்கலாம். விரதத்தை ஆரம்பிக்க முன்னர் சாய் நாமத்தை சொல்லி கொண்டு ஆரம்பியுங்கள். விரதத்தை ஆண் பெண் குழந்தைகள் என்று யார் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம். எந்த காரியத்திற்கு ஆரம்பிக்கிறோமோ அதை மனதார எண்ணிக்கொண்டு சாய் நாமத்தை சொல்லிக்கொண்டு அதை ஆரம்பியுங்கள். காலையில் சாய்பாபாவின் போட்டோவிற்கு அல்லது விக்கிரத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். இந்த விரதத்தின் போது நீங்கள் என்னென்ன சாப்பிட வேண்டும் என்றால் பால், நீர், பழங்கள், இனிப்பு போன்றவற்றை உண்ணலாம். அப்படி நாள் முழுவதும் செய்ய முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வேளையோ மதியமோ அல்லது இரவோ உணவு அருந்திக் கொள்ளலாம். முடியாதவர்கள் சாப்பிட்டு விட்டு கூட விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் பட்டினியாக இருந்து மட்டும் இந்த விரதத்தை செய்யவே கூடாது. ஒரு தூய ஆசனத்தில் அல்லது பலகையில் அல்லது அது மஞ்சள் நிற துணியை விரித்து saibaba படத்தை வைத்து தூய நீரால் துடைத்து சந்தன குங்குமம் வைத்து திலகம் இட வேண்டும். மஞ்சள் நிற மலர்கள் கிடைத்தால் அதை மாலையாக போட்டு saibaba படத்திற்கு அல்லது விக்கிரத்திற்கு பொட்டு வைத்து தீபம் ஊதுபத்தி ஏற்றி பிரசாதமாக பழங்கள், இனிப்புகள், கற்கண்டு எதுவாயினும் சரி நெய் வைத்தியம் செய்து படைத்து சாய்பாபாவை வணங்க வேண்டும். முடிந்தால் சாய்பாபாவின் கோவிலுக்கு செல்லலாம். வீட்டிலே சாய்பாபாவுக்கு ஒன்பது வாரங்கள் பூஜை செய்த பின் இவ்விரதம் நிறைவு பெறுகிறது. பூஜையின் போது சாய் விரத கதைகளை கேட்கலாம். சாய் கதைகள், saibaba மாலை அல்லது சாய் பவனி ஆகியவற்றை பக்தியுடன் படிக்கலாம், கேட்கலாம். வெளியூர் செல்வதனாயினும் இந்த விரதம் கடைபிடிக்கலாம். விரதத்தின் ஒன்பது வாரங்களில் பெண்களுக்கு மாத விலக்கு அல்லது இன்ன பிற காரியங்களால் விரதம் செய்ய முடியவில்லை என்றால் அதில் எந்த தவறும் இல்லை. அந்த வியாழக்கிழமையை கணக்கில் கொள்ளாமல் மற்ற வியாழக்கிழமை தொடர்ந்து விரதம் இருந்தால் ஒன்பது வியாழக்கிழமையில் நிறைவு பெற முடியும். ஒன்பதாவது வியாழக்கிழமை ஐந்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். நேராக உணவளிக்க முடியாதவர்கள் யார் மூலமாகவோ பணமாகவோ உணவுப் பொருளாகவோ கொடுத்து உதவி செய்வதை saibaba முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறார். சாய்பாபாவின் மகிமை மற்றும் விரதத்தை அவர்களுக்கு எல்லா பலனும் நலமும் கிடைக்கும் என்பதை அனைவருக்கும் நம்பிக்கை. விதிமுறைகளின்படி விரதமும் விரத நிறைவும் செய்தால் நிச்சயமாக எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் என்பதே நம்பிக்கை. நாம் விரதம் இருந்து அந்த காரியத்தை நிறைவு பெறுவோம். omsairam, jaisairam.
Jai Jai Sai Namo Namaha, Sadhguru Sai Namo.
ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई।